உள்ள கேள்வி, நகம் வெட்டுதல், அக்குள் முடிகளை களைதல் ஆகியவற்றை இஹ்ராம் அணியும் இடத்தில் தான் களைய வேண்டுமா? இந்த கேள்வியை பொறுத்தவரையில் இது இஹ்ராமுக்கு முன்னால் உள்ள சுன்னத்துகள். இந்த சுன்னாக்களில் நாம் வசதியான முறையிலே, நமக்கு எது வசதியாக இருக்கின்றதோ அந்த முறையில் அமைத்துக் கொள்ளலாம். ஒருவருக்கு நகங்களை அந்த குறிப்பிட்ட எல்லைக்கு சென்று வெட்டுவதற்கு வசதி இருக்கும் என்றால் அங்கு அதை செய்து கொள்ளலாம். அல்லது தான் இருக்கக்கூடிய ஊரிலே தான் இருக்கக்கூடிய ஊரில் அதை நிறைவேற்றிவிட்டு செல்ல முடியும் என்றாலும் அப்படி செய்து கொள்ளலாம். தனது மறைவில் உள்ள முடியங்கள் முடிகளை அகற்றுதல், நகங்களை வெட்டுதல் என்றால் இஸ்லாம் சுத்தத்தை விரும்பக்கூடிய ஒரு மார்க்கம், இஸ்லாம் சுத்தத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கம். அத்தஹாரத்து ஷத்ருல் ஈமான், சுத்தம் என்பது ஈமானுடைய அரை பகுதி என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே அந்த அடிப்படையிலே சுத்தம் என்பது இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நாம் இந்த வணக்கத்துக்குள் நுழைவதற்கு முன்னால் நாம் நம்மை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த சுன்னாக்களை ஒருவர் தனது வசதிக்கேற்ப தான் இருக்கக்கூடிய ஊரிலும் செய்து கொள்ள முடியும், அல்லது குறிப்பிட்ட எல்லைக்கு சென்று அங்கு செய்வதற்கு வசதி இருந்தால் அங்கும் அதை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்பதுதான் அதற்குரிய பதிலாக இருக்கின்றது.